ஒரு ரொம்ப ஃபெமிலியரா இல்லை. அது ஏதோ ஒரு குட் கிராமத்துல அந்த பெத்லகேம் ஊர் இருக்குது. ஆனா உலகத்தை ஆளப்போகிற இயேசு கிறிஸ்து அந்த பெத்லகேம்ல தான் பிறக்க போறாரு. சின்ன ஊரு, பெரிய வசதி இல்லை, பெரிய காரியம் அங்க நடக்கல. ஆனா உலகத்தை ஆள்கிற இயேசு கிறிஸ்து அந்த பெத்லகேம்ல பிறக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய சூழ்நிலையும் ரொம்ப சின்னது, நான் இருக்கிற வீடு ரொம்ப சின்ன வீடு, என்னுடைய படிப்பு ரொம்ப கம்மி, என்னுடைய ஞானம் ரொம்ப கம்மி, என்னுடைய குடும்பம் ரொம்ப சின்ன குடும்பம், பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, நான் இருக்கிற ஊர் ரொம்ப குட்கிராமம், எனக்கு ரொம்ப பெரிய வசதிகள் இல்லைன்னு ஒருவேளை நீங்க நினைக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்துல பிறப்பார் என்று சொன்னால் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களை மீண்டும் உங்களை வாழ வைப்பார். உங்க போராட்டம் எப்பேற்பட்டதா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக போராடுவார். அதனால கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலன் போதும், உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் ஞானம் போதும், உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை